நான் ரெண்டு விதமா பார்க்குறேன். ஒன்று, அவர் பேசலன்றதை வந்து நெகட்டிவா எல்லாரும் சொன்னா கூட, நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி இதுல அரசியல் ஆக்கப்படுகிறதான்னு நீங்க உங்க கேள்வி இருக்கு.
ம்
அதுக்கு அவர் ஆளாகாம அவரோட ஆதரவை மட்டும் தெரிவிச்சுட்டு வந்தது ஒரு வகையில கரெக்டான விஷயம். அஃப்கோர்ஸ் அவர் வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கல. நிச்சயமா கருத்து தெரிவிச்சிருந்தா என்ன சொல்லியிருக்க முடியும்? கூட இந்த ஆளும் கட்சியினர் மீது ஒரு குற்றம் சாட்டி தான் இருக்க முடியும். அதுதான் அதுதான் இருந்திருக்க முடியும்.
ம் அதுதான்
அது இல்லாம இருந்திருக்க முடியும்.
ஏற்கனவே காவல்துறைக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிட்டாரு இந்த இஷ்யூக்கு.
தெரிவிச்சிட்டா தெரிவிச்சிட்டாங்க. பட் இதை வந்து அடுத்த நிலையில என்ன நீங்க கேள்வி என்ன வரும் அது.
ம்
அதனால ஓரளவுக்கு அரசியல் முதிர்ச்சியோட நடந்துட்டாருன்னு நான் பாக்குறேன். அதுல அவர் போயிட்டு வந்து தார்மீகமாக உங்களோட நிக்கிறேன்.
ம் இது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய பேர் இப்போ என் சர்க்கிளில் வந்து எல்லாருமே சொன்னாங்க வந்து vijay வரல வரலன்னு சொன்னாலும் நம்மளே சொல்லியிருக்கோம், இது ஒரு குறையா சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா,
ஆனால் அவர் உண்மையிலேயே வந்தது it's really welcome நோட்ல.
அதுதான் சொல்றேன். தார்மீகமாக பாதிக்கப்பட மக்கள் பின்னால் நான் நிற்கிறேன் என்ற ஒரு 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 அடிப்படை மாற்ற அது வந்து.